தென்றல் வரும் வழியை பூக்கள் பாடல் 2001ஆம் ஆண்டு வெளியான friends திரைப்படத்தில் இடம்பெற்றது. இளையராஜா இசையமைத்த இந்த பாடல் பழனிபாரதி எழுதிய வரிகளுடன் ஹரிஹரன் மற்றும் பவதாரணி ஆகியோரின் குரல்களில் பாடப்பட்டது. இந்த பாடல் தமிழ் சினிமாவின் இசை வரலாற்றில் முக்கிய இடத்தை பெற்றது. இந்த பாடல் கீரவாணி ராகத்தில் அமைந்துள்ளது. கீரவாணி ராகம் ஒரு கர்நாடக இசை ராகமாகும். இது ஒரு மெலோடியான மற்றும் உணர்ச்சிகரமான உணர்வை உருவாக்குகிறது. இளையராஜா இந்த ராகத்தை மிகவும் திறமையாக பயன்படுத்தி பாடலின் மெலோடியான தன்மையை வலுப்படுத்தியுள்ளார். பாடலின் இசை அமைப்பில் பல்வேறு கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக வயலின், கீபோர்டு மற்றும் பயன்பாட்டு தாளங்கள் போன்ற கருவிகள் பாடலின் பின்னணி இசையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வயலின் மற்றும் கீபோர்டு பாடலின் மெலோடியான மற்றும் உணர்ச்சிகரமான தன்மையை மேலும் வலுப்படுத்துகின்றன. தாளங்கள் பாடலின் அமைதியான உணர்வுகளை வலுப்படுத்துகின்றன. பாடலின் வரிகள் காதலின் அழகையும் அதன் உணர்ச்சிகரமான தருணங்களையும் பிரதிபலிக்கின்றன. தென்றல் வரும் வழியை பூக்கள் போன்ற வரிகள் காதலின் அழகையும் அதன் உணர்ச்சிகரமான தருணங்களையும் பிரதிபலிக்கின்றன. பழனிபாரதியின் வரிகள் காதலின் உணர்வுகளை மிகத் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. இந்த பாடல் தமிழ் சினிமாவின் இசை வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றது. பாடலின் இசை அமைப்பு, வரிகள், குரல் அமைப்பு மற்றும் காட்சி அமைப்பு ஆகியவை பாடலின் மெலோடியான உணர்வுகளை மிகத் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. கீரவாணி ராகத்தின் அழகை மிகத் திறமையாக வெளிப்படுத்திய இளையராஜாவின் இசை இந்த பாடலின் முக்கிய தன்மையாகும்.